Welcome to சிவன் பார்வதி சக்தி பீடம். இன்றைய பதிவில் நாம் வீரபத்ரன் உபாசனை பற்றி பார்க்க போகிறோம். வீரபத்ரர் உபாசனை செய்வது அவ்வளவு எளிது கிடையாது. அவருடைய கருணை இருந்தால் மட்டுமே வீரபத்ரருடைய உபாசனையை நாம் செய்ய முடியும். சிவனுக்கு கூறுவது போலேதான் அவருடைய ஆசி இருந்தால் மட்டுமே அவருடைய மந்திரத்தை ஜபம் செய்ய முடியும். இல்லை என்றால் நீங்கள் என்ன விதமான முயற்சி செய்தாலும் அதில் தடை உண்டாக்கி அதை நிறுத்தி விடுவார் வீரபத்ரர். இவர் சிவனுடைய கோபத்திற்கு மூல தெய்வமாக இருப்பதனால் இந்த தெய்வத்தை நீங்கள் உபாசனை செய்துவிட்டால் எந்த விதமான துஷ்ட சக்திகளும் உங்களிடம் எந்த ஒரு தொந்தரவும் செய்ய முடியாது. இதை வைத்து நீங்கள் மாந்திரீக காரியங்கள் செய்ய நினைக்கின்றீர்கள் என்றால் எல்லா விதமான ஏவல் பில்லி சூனியங்களை நீங்கள் ஒரு கணத்தில் அதனை நிவர்த்தி செய்து அவர்களை மன நிறைவுடன் அனுப்பி வைக்கலாம். இந்த மந்திரத்தை உபாசனை செய்தவர்களுக்கு அனைத்து தெய்வங்களின் அருளும் கிடைக்கும். எல்லா விதமான பிரச்சனைகளில் இருந்தும் நிவர்த்தி ஆகுவதற்கான வழி தானாகவே இவர்களுக்கு கிடைக்கும். எந்த இடத்திற்கு சென்றாலும் உங்களுக்கு முதல் உரிமை கிடைக்கும். இது போன்று பல காரியங்கள் இந்த வீரபத்ரர் உபாசனை செய்வதனால் நமக்கு கைகூடும். இது மட்டுமின்றி நீங்கள் எதை வேண்டி வீரபத்ரரிடம் கேட்டாலும் அதனை உடனே அளிக்கக்கூடிய ஆற்றலை படைத்தவர்தான் வீரபத்ரர். அதே போன்று உங்களுக்கு இடையூறு செய்யும் எதிராளிகளை மனதில் நினைத்து இந்த மந்திரத்தை கூறி வீரபத்ரரிடம் முறையிட்டால் மறுகணமே அவர்களுக்கு அங்கு பாதிப்பு உண்டாக்கும் அளவில் நீங்கள் சித்தி பெறலாம். இதை வைத்து இன்னும் பல காரியங்களையும் செய்யலாம். இந்த பதிவில் இப்பொழுது வரக்கூடிய மந்திரத்தை காலை மாலை 48 தினங்கள் ஒரு நாளைக்கு 1008 உருவீதம் காலையும் மாலையும் தொடர்ந்து ஜெபம் செய்து வந்தால் நிச்சயமாக வீரபத்ரனுடைய உபாசனையானது உங்களுக்கு கைகூடும். ஜெபம் செய்யும் முறையானது காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து அனுஷ்டானங்களை முடித்துவிட்டு பிறகு வடக்கு அல்லது கிழக்கு முகம் பார்த்தபடி அமர்ந்து கொண்டு உங்களுக்கு முன்னால் ஒரு தீபம் ஏற்றி வைத்து கொண்டு நீங்கள் தனி அறையில் இருந்தால் தனி அறையிலும் அமர்ந்து கொள்ளலாம் அல்லது பூஜை அறையிலும் அமர்ந்து கொள்ளலாம். அந்த விளக்கை தவிர வேறு எந்த மின்சார விளக்குகளும் அந்த அறையில் அப்பொழுது எரியக்கூடாது. அதன் பிறகு இந்த மந்திரத்தை ஜபம் செய்ய தொடங்கினால் உங்களுக்கு வீரபத்ரர் உடைய ஆசி முழுமையாக இருந்தால் முதல் நாளே அவர்களுடைய அறிகுறிகளானது உங்களுடைய உடம்பில் ஏற்படும். அல்லது 1 அல்லது 2 நாட்கள் சென்றவுடன் அவர்களுடைய கருணையானது உங்கள் மேல் பட்டு உங்களுக்கு யாராக இருந்தாலும் நன்மை மட்டுமே செய்வர். அவர் வருவதும், அதாவது நீங்கள் ஜெபம் செய்யும் பொழுது வீரபத்திரர் வருகிறார் என்பதனை நீங்கள் மனப்பூர்வமாக அறியலாம். அதே போன்று துஷ்ட சக்திகளின் ஆட்டம் அதிகமாக இருப்பவர்கள் வீட்டில் இவர்களுடைய மந்திரத்தை ஜெபம் செய்து அந்த விபூதியை எடுத்து கொண்டு போய் அவர்களுடைய வீட்டின் நிலைவாசலில் கட்ட எந்த விதமான துஷ்ட சக்தியாக இருந்தாலும் அது வீட்டிற்கு வெளியேதான் நிற்க வேண்டும். யாராக இருந்தாலும் உள்ளே வர முடியாது. பயத்தின் காரணமாக சுரம் வந்திருப்பவர்களுக்கு இந்த மந்திரத்தை கூறி விபூதியிட அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். அதே போன்று குழந்தைகள் மிரண்டி மிரண்டி அழுது கொண்டிருக்கின்றது, உறக்கம் வரவில்லை என்ற பொழுது இந்த மந்திரத்தை கூறி அவர்களுக்கு விபூதியிட அவர்களுக்கும் அனைத்து விதமான பிரச்சனைகளும் சரியாகி நன்மை அளிக்கும். இது மட்டுமின்றி இதனை சொல்லிக்கொண்டே போகலாம். இதனால் நிவர்த்தி செய்வதற்காக பல உண்டு. இதனை வைத்து பலவிதமான பிரச்சனைகளை நிவர்த்தி செய்யலாம். இதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தாலோ அல்லது உங்களுக்கு இது போன்று பதிவு தேவைப்பட்டாலோ கமெண்டில் சொல்லவும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.